Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோடு எப்படி போச்சுன்னு பார்த்தோன்னா, ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விஜய் தாங்க. எஸ், அவங்க வந்து காவேரி கால் பண்ணுறாங்க. காவேரி எடுத்து ஆ சொல்லுங்கள் அப்படின்னு, என்ன காவேரி எல்லாம் எனக்கு தெரியும், கொடைக்கானல் போயிருக்கேன் அப்படின்னு சொன்னு நிவின் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, நான் நைட்டு கிளம்பி அங்கே வரேன் அப்படின்னு. ஒன்றும் வேண்டாம், இது என்ன என்ன சொல்ல வர அப்படின்னா, உன் பிரச்சனையும் உன் வீட்டு பிரச்சனை நீயே பார்த்துக்கிறேன்னு சொல்ல வரியா, அதான் புரியுது இல்லை, அப்புறம் ஏன் கேட்குறீங்க அப்படின்னு. என்ன காவேரி நீ யார் எனக்கு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணாமல் எப்படி அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் வேண்டாம், எந்த பிரச்சனையும் வேணாம் தானே நான் விலகி இருக்கிறேன், புரியுது இல்லை, மேலும் நான் எதனா சொல்லி நீங்கள் கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவரும் கோவத்தில் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட் ஆகிடுது. நைட் ஆனே தாத்தா பா தாத்தா கூட சேர்ந்து விஜய் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு. ஸோ அவருடைய வருத்தத்தெல்லாம் தெரியப்படுத்துறாரு. அந்த நேரத்தில் பாட்டி வந்து உன்னை தான் மதிக்க மாட்றாள், நீ ஏன்டா அவளை வந்து இன்னும் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா வந்து உள்ளே போக சொல்லிடுறாரு. அப்புறம் விஜய்க்கு வந்து கோவம் வருது, என்னப்பா தாத்தா பாட்டி இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு. அப்புறம் உங்கள் ஒய்ஃபு சொன்னால் உங்களுக்கு கோவம் வரலாடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு. ஸோ அதெல்லாம் ஒன்றும் தாத்தா, நானும் வந்து பாட்டி மேலே மரியாதை வச்சுருக்கிறேன், காவேரி திமிர் பிடிச்ச மாதிரியே பேசுகிறாங்க தாத்தா அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சீன் முடிஞ்ச பிறகு இவங்க எல்லாமே கொடைக்கானல்லேருந்து வந்துட்ட மாதிரி காட்டுறாங்க. ஸோ கங்கா வந்து தண்ணி கொடுத்து பாட்டிமா உட்கார வச்சுட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நிவினும் யமுனாவும் வந்துடுறாங்க. என்னம்மா என்னாச்சு, ஏன் பத்திரத்தை விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் பாட்டி மயக்கடிச்சு வந்துட்டாங்க, அந்த நேரத்தில் எப்படி எப்படி விழுந்தாலும் நீங்கள் பத்திரத்தை ஜாக்கிரதையாக பார்க்கணுன்னு காவேரி கோபமாக வந்து பார்க்குறாங்க. ஒரு வகையில் பத்திரம் அவங்கக்கிட்ட இருக்கிறது நல்லது தான், because அப்பா கொடுத்ததை தான் அவன் சொல்லியிருக்கான், அங்கே சொன்னால் அவன் மாட்டிப்பான், பேங்க்லேருந்து தான் நம்ம தான் மீட்டோம், நமக்கு அப்புறம் தான் பத்திரம் அவன் கைகளை போகணும்னு வந்து கேட்பாங்க அப்படின்னு வந்து பாயிண்ட்டாக ஃபுல்லாக பேசுது காவேரி. ஸோ அதுக்கப்புறம் எல்லோரும் ஒரு டிசிஷன் எடுக்கும்போது இல்லை லீகலாக வந்து போகலாம், பட் இருந்தாலுமே அவனை வந்து இப்படி விடக்கூடாது, வேறு வழியில் போய் தான் அவனை கவனிக்கணும் அப்படின்றாங்க. அதுக்குள்ளே சாரதாம்மா வந்து அவங்களுடைய அப்பா கனவு எல்லாத்தையும் யமுனா நல்லா இருக்கணும், கங்கா நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒரு ஒரு பொண்ணுக்கும் ஒரு ஒரு ஸ்டோரியை சொல்கிறாங்க. கங்கா வந்து நல்லா வாழணும், யமுனா வந்து கலெக்டர் ஆகணும், காவேரி வந்து இன்னும் நல்லா வந்து குடும்பத்தை வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சின்ன பொண்ணு நல்லா படித்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கனவு எல்லாமே ஞாபகப்படுத்துகிறாங்க. ஸோ சொந்தமாக தோட்டத்தில் வந்து நீங்கள் ஒரு வீடு கட்டி நீங்கள் எப்போ எந்த வேலையில் இருந்தாலும் ஒரு நாள் வந்து அங்கே வந்து வாழணும், உங்கள் பசங்களாம் நான் வாழ வைக்கணும் அப்படி இப்படின்னு வந்து அவங்களுடைய கனவை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்க அப்பா கனவை நிறைவேற்றுறதுக்கு நீங்களாம் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் பசுபதி மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாத, உங்கள் அப்பா கனவை வந்து நிறைவேற்றுற ஒரு இதில் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த சத்தியத்தை வந்து வாங்குறாங்க. ஸோ அதில் வந்து எல்லா டாட்டர்ஸ் எல்லாமே வந்து கோஆர்டினேட் பண்ணி அவங்க அம்மா கிட்டே வந்து சத்தியம் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி எபிசோடு வந்து இந்த ஒரு ஹார்ட்டான சத்தியத்தோடு முடிஞ்சதுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். ஃபர்தராக அடுத்த அப்கமிங்கில் என்ன நடக்கும்னு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். Thank you.